மீன் பொரிச்சிருக்கிறாங்க. மீன் இருக்கு, பாடி தான் இருக்கு, மீனுங்க அதான் எங்க போச்சு? எலும்பு தான் இருக்கு. எங்கம்மா மீன்? மீனெல்லாம் அதுக்குள்ளே.
அதுக்குள்ளே தான் கிடக்கும்.
மாமே டாடி என் அப்பாவை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க எல்லாரும்.
நைனா
தோ my daddy. ஏ நைனாக்கு பிரியாணி போட்டு வாடி. நைனா வணக்கம் சொல்லு. நைனா வணக்கம். காக்க இதோ என் அப்பா. எல்லாருமே லைவ்ல எல்லாரும் இருக்காங்க. ஆவி பறக்க மம்மியோட பிரியாணி.
லைட்டு போடு.
இல்லை எப்படியே நல்லா தெரியுது.
ஆ,
நல்லா ஆவி சூடாக பறக்குது. ஃபிஷ்ஷு என்ன ஃபிஷ்மா இது?
இது வந்து மத்தி, இது வந்து கே இது பா பாறை, இது கிழங்கா, இது சீம்பால்.
மத்தி, பாறை, கிழங்கா, இது சீம்பால். ஓகேம்மா, அவ்வளோதான்.
காலையில் வச்ச மீன் குழம்பு.
அதெல்லாம் ஆஸ் யூஷுவல்.
ம், அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா
ஏன் குளிச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்தா சுரேதா விளக்கெல்லாம் வச்சுட்டு விளாண்டுட்டு இருந்துச்சு.
ஆமாம்மா. சுரே மொஹரை காட்டவும் கட்டையை காட்டவும் வஹர கட்டையை காட்டவும்.
சுரேதா ஒரு பக்கம் விளாண்டுட்டு இருக்கா. ரேவதி வந்து சுரேன் குடுமி போட்டு விளாண்டுட்டு இருந்தா. அந்த குடுமி தான் இது. அந்த பையன் தலையை பிடிச்சி அஞ்சு குடுமி போட்டு வச்சுருக்கா. அங்கே பாருங்கள், one two three four five கூட லயாவை வச்சு விளாண்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
எத்தனை குடுமி இருக்கு? One two three four. லயா பாப்பா உங்க பொண்ணு குட்டி பொண்ணு
இப்படி தாங்க அடிக்கடி நானும் அவ்வளோ விளாண்டுப்போம், பழிச்சு காட்டிப்போம். This is family fun.
மீன் குழம்பு.
இது ஏதோ மீன் குழம்பு வச்சுருந்தாங்க அம்மா. ஆஸ் யூஷுவல் நாங்களாம் இப்படி தான் இங்கே காய வச்சு வைப்பாங்க.
This is what? மத்தி. மத்தி. This is what ரா?
ம், கிழங்கா பாறை.
கிழங்கா பாறை. This is மத்தி கிழங்கா பாறை. ரேவதி ரேவதியா?
யாடா.
ரேவதிக்கு வாய் சுருக்கிக்கிச்சு. அதனால அப்படிதான் பண்ணுவோம். சாரிடா, நான் இன்னும் பல்லு கூட வரல.
ரேவதியோட லைவுக்கு ஃபன் வித் அவுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு பேர் வந்திருக்காங்க. சில் வித் ஜீவிக்கு அவ்வளோதான் மரியாதையா?
இல்லை இல்லை.
ஆ, சில் வித் ஜீவி வந்து நூற்றி நூற்றி நாற்பத்தி நாலு பேர். சத்தியமாக நான் என்ன வந்தது இல்லைங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னை பார்க்க வராதவங்க ரேவதியோட லைவுக்கு வந்திருக்கீங்க, அதுக்காக ரொம்ப thanks. பேர் சீன் போடுவாங்கன்னு தெரியாதுங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப குழந்தை பிடிக்கும். அது பக்கத்து வீட்டு பாப்பாவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் குடியிருக்கிறவங்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட தான் வளர்ந்து போயிருக்குங்க.
தூங்குறா லாயா பாப்பா அத்தை கிட்ட எப்படி தூங்குறா.
So I love child.
நான் இவளை வச்சுட்டு இப்படி ப்ளே பண்ணுறேன், தாயம் விளையாடுறேன். கிரண் படுத்துட்டு இருக்கான்.
Enjoy my days. உலக அதிசயத்தில் ஒன்று, நான் வந்து பத்து பத்துக்கெலாம் சாப்பிட்றேன். ஏன்னா இது அம்மா வீடு. ஸோ குட் மார்னிங். குளிச்சுட்டேன், சாப்பிட்ட. பாட்டி வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. பெரிய பாட்டியை பார்க்க போகிறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் இருப்பாங்க. ரொம்ப வருத்தப்படுறேன். ஸோ இன்றைக்கி அவங்களோட விளையாண்டுட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இது என்ன அரிசி? இது ஏதோ வந்து திணையா சாமையோ தெரியல. அண்டு என்ன கீரைம்மா?
குப்பைக்கீரை, கொத்தமல்லி சட்னி, வெங்காய இது என்னது ஆ வெங்காய பஜ்ஜி, சாதா போண்டா, வாழைப்பூ பொரியல், இந்த எங்கள் அம்மாவே போட்ட ஊறுகாய். இது பேர் என்னது? முருங்கைத்தலை சூப். ஸோ இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி சிம்பிள் லஞ்ச் தான். Thank you mummy.
இது சிம்பிளா?
இல்லைம்மா, இது பயங்கரமா படு பயங்கரம். சும்மா அப்படி சொல்லிக்கிட்டு.
வந்த உடனே சுரேதா என்னை ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சு. வரப்போ யாரும் ஈ காக்கா கூட இல்லை. எல்லா வீடியோஸையும் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.
வணக்கம்.
நம்மளோட ஃபேவரட் டிரைவர் அண்ணா. ஸோ அவங்களுக்கு ஹாய் சொல்லிட்டு இருக்கவங்க அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் ஹாய் சொல்லிவிட்டு சுரேதாவை நல்லபடியாக ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏ அக்கா டாட்டா, ஏ அக்கா டாட்டா, அக்கா அக்கா டாட்டா.
சாரா பாப்பாவும் பாய் சொல்லிடுச்சு. ஸோ நீங்களும் சுரேதா பாப்பாவை வந்து பாய் சொல்லி அனுப்புங்க.
ஏ சுரேதா டாட்டா சொல்லு பாப்பாக்கு.
ஸோ வந்தால் எனக்கு இந்த ஒரு டியூட்டி கொடுத்துருவா.
ஆ
அவளை ஸ்கூலுக்கு அனுப்புறது, குளிக்க வைக்கிறது, சாப்பிட வைக்கிறது என்னோடய வேலையாக ஒரு டியூட்டியாக கொடுத்துருவா. அதை முடிச்சுட்டு தான் நான் மற்ற வேலை பண்ண முடியும். ஸோ இப்படி தான் நாங்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். வந்த உடனே இந்த வேலை தான்.
வணக்கம் மக்களை, சொல்வது ஜீவிக்க மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், நான் வந்து பேட்டை ரீச் ஆயாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எட்டு மணி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃபைவ் சிக்ஸ்டிக்கு இந்த மாதிரி ரீச் ஆனேன். இங்கே இந்த லைட்டை எப்போ பிடுங்கி எறிய போகிறேன்னு தெரியல. சரி, சூடாக சாதம் அண்டு கீரை குழம்பு, வாழைக்காய் பொரியல், இல்லை வாழைத்தண்டா, வாழை வாழைப்பூ ரசம், அண்டு இது வந்து என்ன சோறு, குதிரைவாளின்னு நினைக்கிறேன்.
வாழைக்காய், வாழை வாழை
ஆ தெனை ரஸ், தயிர்.
தெனை, ரசம், தயிர், ஊறுகாய்,
இங்கே என்ன ஊறுகாய் அது?
எலுமிச்சை ஊறுகாய்.
எலுமிச்சை ஊறுகாய் அண்டு சோளம், என்னோடய ஃபேவரட் சோளம்.
கரு
சுரேதா ஸ்கூல் கிளம்பு சுரேதா.
ஒரு நேரம்னால சிம்பிளாக விட்டாச்சு.
ஆமாம், வா வா இங்கே போகலாம்.
இருங்கக்கா.
நைட்டு தக்காளி சாப்பாடு வேணும்னாங்க.
பெதமா நீங்க கீழே வந்து சாப்பிட வேணா விட்டுங்க.
சுரேதா என்ன சுரேதா, என்ன அலையெல்லாம் வைக்காத சுரேதா. ஹாய் டேம்பி, பெரிய அக்கா வந்துட்டேன், சின்னக்கா பார்க்குறேன் என்னன்னு கேளவல. டேம்பி டேம்பி டேம்பி
ஏந்திரி அஞ்சலி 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 ஏந்திரி ஏந்திரி ஏந்திரிட்டே இருப்போம் நாங்கள்.
இப்படி தாங்க அவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணி. டேம்பி
நல்லா நோட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் நிறைய தண்ணி கஷ்டம். இப்போ தான் உப்பு தண்ணி பைப்பே வந்திருக்கு. எட்டு ட்ரம் இருக்கும். அது இல்லாமல் சின்டெக்ஸ் டேங்க்ஸ் நிறைய இருக்கும். கீழ் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு கீழே அப்படியே நிலத்தொட்டியோடு அப்படியே கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கெல்லாம் first twenty five days once தான் தண்ணி வரும். இப்போ பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. இப்போ டென் டேஸ் ஒன்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்த உடனே பச்சை பசேன்னு இருக்கிற வந்து நம்மளோட செடிகள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல குட் வைப் தோணுது. நான் வந்த உடனே அம்மா என்னென்ன செடி புதுசாக வச்சுருக்காங்கன்னு தான் யோசிப்பேன். அம்மாவுக்கு பரிமாறிக்கிறது ஐ மீன் பராமரிக்கிறதுக்கு டைம் இல்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு குட் மார்னிங் வச்சுட்டு அப்படியே சரி இருக்கிற வந்த உடனே ஓடி வந்து நான் பார்க்குற மொதல் விஷயம் செடி தான். பின்னாடி எப்படி நீட் பண்ணி வச்சுருக்காங்க, என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ இருக்கிறவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். அந்த மாதிரி என்ன மாதிரி யார் யாரெல்லாம் நீட் பண்ணுவீங்க, ஐ மீன் வாட்ச் பண்ணுவீங்கன்றதை சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்ஸில். கோயில் வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன ரியாலிட்டியாக இருக்கிறேனோ அதை தான் உங்களோட எடுத்து ஷோ பண்ணுறேன். கீழேயும் இந்த ஃப்ளோரில் வந்து என்னென்ன புதுசாக ஒரு என்ன செடி இருக்குன்றதை பார்த்தேன். ஸோ இப்படி தான் ஜீவியோட டேஸ் இங்கே என்ஜாய் ஆகும். கத்திரிக்காய் வச்சுருந்தாங்க. கத்